ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். தோற்று போனவருடைய செயல்பாடு அல்லது தோற்கக்கூடியவர்களுடைய செயல்பாடு உளவியல் ரீதியாக எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு நேற்று நடந்த ஒரு சம்பவம். அதிமுக, அதை எதிர்க்கட்சி தலைவர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான edappadi palanisamy அவர்கள் நேற்று வெளிப்படுத்திய ஒரு ஆதங்கம். அரசியல் தலைவர்கள் வந்துட்டு ரொம்பவும் அமைதியாக இருக்கணும், எவ்வளோ போனாலும் பொறுத்துக்கிட்டு இருக்கணும், அதுதான் நாகரிகம் அப்படின்ற மாதிரி கடந்த இரண்டு நாட்களாக சமூக வலைத்தளங்களில் நிறைய அறிவுரை ஆலோசனைகள் இருந்ததை நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கு காரணம், Seeman மேடையை விட்டு இறங்கியிருக்கக்கூடாது, அவருடைய அந்த தலைமை பண்பு வந்து கெட்டுப்போச்சு, அல்லது தலைமை பண்புக்கு இதெல்லாம் பொருத்தம் இல்லை அப்படின்றதெல்லாம் நிறைய அறிவுரை வாரி அப்படியே கொட்டியிருந்தாங்க. அதெல்லாம் கொட்டி வாரினாவே தமிழ்நாடு முழுக்க அந்த எல்லையை அளந்தரலாம், அந்த அளவுக்கு வரும் போல இருக்கு ஆலோசனைகள். ஆனால் மாபெரும் தலைவர்களே வந்துட்டு அரசியலில் கோபப்பட்ட தருணங்கள்லாம் நிறைய நடந்திருக்குது. நான் ஏற்கனவே நேற்று பதிவு பண்ணேன், மண்டையை உடச்சி பத்திரிக்கையாளர் மண்டையை உடச்சி அனுப்புனதெல்லாம் இருக்குது, ரத்தம் சொட்ட சொட்ட வந்தவங்க இருக்காங்க, தூக்கிமே வெளியே போட்டதெல்லாம் இருக்காங்க. திமுகவில் நடந்திருக்கு, அதிமுகவில் அந்த மாதிரிலாம் நடந்திருக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சைதை துரைசாமி அவர்கள் வந்துட்டு சைதாப்பேட்டையில் அது அவருக்கு அரசியல் திருப்புமுனை அதுதான். எம்ஜிஆர் அவர்களை வந்து கட்சி விட்டு நீக்கின அந்த காலகட்டத்துக்கு பிறகு ரொம்ப மோசமாக திமுகவினர்லாம் எம்ஜிஆரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது அதே திமுக மேடையில் ஏறி எலுமிச்சம்பழத்தை கொடுத்து கருணாநிதிக்கு நீங்கள் அதை தேய்ச்சி குளிச்சிடணும் அப்படின்னு சொன்னோடனே அடித்து அவர், அதாவது மரண படுக்கையில் அனுப்புகிற மாதிரி மோசமாக அடித்து தூக்கி வெளியில் போட்டாங்க. அதுக்கு பிறகு தான் அவருக்கு எம்ஜிஆர் கிட்ட வருது, எம்ஜிஆர் கிட்டேருந்து அவர் உருவாக்குறாரு, ஆளாகிறாரு. இப்படி நிறைய கதெல்லாம் நடந்திருக்கிறது அரசியலில். ஒரு தலைவர் என்னதான் வந்து பொறுமையாக இருந்தாலும் அது வேணும்னே இப்போ நின்றுக்கிட்டு பேட்டி இப்போ கொடுக்கணும், என்கிட்ட வேறு விவாதம் பண்ணு அப்படின்னு கூப்பிட்ற அந்த போக்குக்கு வரப்ப என்னதான் பிரச்சனை அப்படின்றது கோபம் வரத்தான் செய்யும் எல்லாருக்கும். அவருடைய கட்சி ஆட்களை வந்து தள்ளங்க தட்டி தட்டி அடித்ததை அடித்த மாதிரியான வேகத்தில் காட்டுறது போகிறது எல்லாம் நேற்று பேசியிருந்தாங்க, எல்லாரும் பேசியிருந்தாங்க. இப்போ அப்படியே நேரம் இந்த பக்கம் அதிமுகவுக்கு வந்தோம்னா தொடர்ச்சியாக முப்பது நிகழ்ச்சிகளுக்கு மேலே என்னுடைய பெருந்திரளாக மக்கள் கூடி மக்கள் வெள்ளமாக இருக்கக்கூடிய இடத்துல வேண்டும் என்று ஆம்புலன்ஸை வந்து உள்ளே கொண்டுட்டு வருது திமுக தரப்பு, ஆளுங்கட்சி தரப்பு. இதெல்லாம் ஒரு அசிங்கம் இல்லையா, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அது எப்படின்னா, நேற்று வந்து ஆம்புலன்ஸ் வழக்கம் போல் அவங்களுடைய ஒரு மக்கள் திரள் நிறைய கண்ணு கெட்டின வரைக்கும் கூட்டம் நிற்கிறது. அதில் வந்து பார்த்தா ஆம்புலன்ஸு ஆம்புலன்ஸுன்னொன்று பொதுவாக வழி விட்டுறது ஒரு மரபு நம்ம மக்களுக்கு எல்லோருக்குமே. என்னடா அது அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குன்னு பார்க்கும்போது உள்ளே வந்து நோயாளிகளே கிடையாது.
நோயாளிகள் இல்லாத ஆம்புலன்ஸை குறுக்கு நெடுக்கமாக கொண்டு வர தொடர்ச்சியாக முப்பது நிகழ்ச்சிகளில் எனக்கு இப்படி செய்திருக்கிறார்கள் இன்று தான் இப்படி தெரிகிறது. அந்த எண்ணெல்லாம் குறிச்சுங்க, டிரைவர் பேரில் வாங்கிக்க, வண்டி நம்பர் குறிச்சிக்கங்க, பின்னாடி பார்த்துக்கலாம் விசாரிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு நேற்று சொல்லி முடிச்சுட்டு அதை கோபத்தில் மேடையிலே பண்ணுறாரு. அவரே வந்து எந்த அளவுக்கு அரசியலில் மிக கீழ்மட்ட நிலையிலிருந்து வந்தவர் தான் edappadi palanisamy. அவரே சொல்லியிருக்கிறார், ஏதோ உங்கள் முன்னால் நீங்கள் என்ன முன்னாடி நிற்கிற மாதிரி தான் ஒரு காலத்தில் நான் வந்து உங்கள் உங்கள் நின்று இந்த கூட்டத்தை தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்களையும் நான் பார்த்துருக்கிறேன். இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறேன்னா இதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சாமானியனும் உழைச்சா மேலே வர முடியுன்றதுக்கு நிறைய பேசியிருக்கிறாரு. அந்த மாதிரி அனுபவத்தோடு வந்த அந்த edappadi palanisamy நேற்று வந்து கொதிச்சு போயிட்டாருன்னா, இந்த அரசு ஒரு மனிதர்களை தங்களுக்கு ஆகாத எதிர்கட்சி நபர்களை எவ்வளவு கீழ்த்தரமாக பேசி கொச்சைப்படுத்த முடியுமோ அதில் இறங்கிடுவாங்க தான் பார்த்தீங்கன்னா. Seeman உடைய அந்த விஷயத்துக்கும் வழக்கம் போல் ஒரு லேடி வந்து வீடியோ போடுறது, அந்த அளவுக்கு ஒரு நெட்வொர்க் இருக்குதாங்க அவங்களுக்கு. எப்பெல்லாம் ஒரு மனிதரை கொச்சைப்படுத்த வேணுமோ அப்பெல்லாம் அந்த மாதிரி இவர்கள் பேசினா இந்த விஷயத்தை வந்து இப்படி அசிங்கப்படுத்தலாம், இவருக்கு இவரை கொண்டு வந்து பேசி அசிங்கப்படுத்தலான்றது காலங்காலமாக திராவிடத்துக்கு அது ஊறுனது. அதிமுக கொஞ்சம் மாறுபட்டது அது. இவங்ககிட்ட அது ரொம்ப ஊறி போயிருக்கு திமுகவில். அதனால தான் வந்து தனக்கு ஆகாது, அவங்களுக்கு ஒரு பதட்டம் வருகிறது. அதிமுக அதிமுகவினுடைய பிரச்சாரம் ஒரு பக்கம் இருந்தாலும் naam tamilar கட்சியினுடைய அந்த பிரச்சாரம் திமுகவினுடைய அந்த திட்டங்களை எல்லாம் போலி திட்டங்களையும் செய்ததை செய்யாததை செய்ததாக சொன்னதை அம்பலப்படுத்திக்கிட்டே வருதுன்றப்ப ஒரு பதட்டம் வருகிறது அவங்களுக்கு, ஒன்றும் புரியல. அப்போ என்ன பண்ணணும்னா அந்த பிரதான பிரச்சனையிலேருந்து மடம் மாற்றணும், எதாவது ஒன்று சொல்லி திசை திருப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ்நாட்டில் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பிரச்சனையெல்லாம் எங்கே இருந்தது அப்படின்னு நம்ம கொஞ்சம் திரும்பி பார்த்தோம்னாக்கா, அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய அந்த பாலியல் விவகாரத்தில் இருந்து பெரிய பிரச்சனையை யார் அந்த சார் அப்படின்றதுல தான் மையம் கொண்டிருந்தது, புயல் அப்படின்னு சொல்லுவாங்களே அப்படி இருந்தது. இந்த திராவிடம் இன்னைக்கு நகர்த்தி எங்கெங்கெல்லாம் கொண்டு வந்து அப்படியே வந்து கள்ளக்குறிச்சி, அதுக்கு அடுத்தது அங்கே டைவர்ட் பண்ணுறதுக்கு அது ஒரு சம்பவம் நடக்குது, விஷச்சாராயம், அப்புறம் இங்கே ஒரு சம்பவம் நடக்குது, ஆம்ஸ்ட்ராங் கொலை நடக்குது, அதுக்கு அடுத்த உடனே ஆம்ஸ்ட்ராங் கொலை தான், கள்ளக்குறிச்சி இதை நடத்த தான் இதை மாற்றுறதுக்கு கொண்டு வராங்க. இப்படி ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துலேருந்து கொண்டு வந்து இப்போ எங்கே இருக்குன்னு எதுவுமே இல்லை. தூய்மை பணியாளர்கள் விஷயத்தில் சந்தி சிரிக்கிறது திமுக அரசு. அதாவது கடந்த காலத்தில் இவர்களே தான் வந்துட்டு வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க. தேர்தல் வரைவு அவங்களுடைய அறிக்கையில் தீர்மானம் போட்டு நம்பர் போட்டு நாங்கள் வந்தால் தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தர பணியிடத்தை பணி பணி நியமனத்தை வந்து நிரந்தரமாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்ததுலேருந்து தனியார் மயமாக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு எதிரான ஒரு போராட்டம் தொடங்கும் போது எல்லா அரசு தரப்பில் இருக்கக்கூடிய எல்லோரும் இப்போ கோரிக்கை வைத்து போராடக்கூடிய ஒரு காலகட்டம். தேர்தல் நெருக்கத்தில் பிடிச்சி நெருக்கினா தான் அவங்களும் ஒரு வழிக்கு வருவாங்கன்றதில் செய்கிற மாதிரி தான் தூய்மை பணியாளர்கள் செய்கிறப்ப அதை உட்காந்து பேச்சுவார்த்தை கூட நடத்துறதுக்கு இல்லாமல் நேற்று மதுரையில் பார்த்தாக்க இதை விட மோசமாக கையாண்டு இருக்கிறது திமுக அரசு. போராடுகிறார்கள், அவங்களுடைய இடத்துல வந்து போராடுறாங்க. அந்த இடத்துல அனுமதி இல்லாமல் நீங்கள் எப்படி போராடலாம்னு சொல்லிட்டு ரொம்ப மோசமான முறையில் அவங்கள கையை காலை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போகிறது, தூக்கி போய் போடுறது.
இப்படி ஒரு பாரதிய ஜனதா கட்சி தரப்புலேருந்து போராடும்போது அல்லது ஆர்எஸ்எஸ் தரப்பில் போரா ஆர்எஸ்எஸ் தரப்பில் போராடும்போது நீங்கள் இந்த அளவுக்கு மோசமாக கையாண்டு அவங்கள தூக்கி போடுவீங்களான்றது தான் கேள்வி. ஏன்னா உங்களுக்கு அதுக்கு பிறகு உங்களுக்கு தலை இருக்குமா கால் இருக்குமான்னு சொல்லுவாங்கள்ல அரசியல், அந்த மாதிரி உங்களுக்கு அரசியலே இல்லாமல் போயிடும், சுழிச்சிருவாங்க உங்களை. இந்த அப்பாவி மக்கள், உழைக்கும் மக்களுக்கு கேட்க ஆள் கிடையாது, நாதி கிடையாது. அதனால் நீங்கள் எப்படி வேணாலும் செய்வாங்க. இந்த விஷயத்தில் வந்து முழுக்க முழுக்க திமுக சந்தியில் வந்து நிற்கிது. இப்போ இப்போ இதை மடமாத்துறதுக்கு யார் இருக்கிறதுன்னு பார்த்தா வழக்கம் போல் Seeman விஷயம். இந்த மாதிரியாக சில்லித்தனமாக ஒரு அதிமுகவினுடைய பெரும் நிகழ்ச்சியில் ஆம்புலன்ஸில் கொண்டு போகிற அந்த விடயம் இதெல்லாம் செய்துனாக்கா அரசியல் பரபரப்பு. இன்னைக்கு இதை தானே நம்ம பேசிட்டு இருக்கிறோம், நாங்களும் இதை பேசி தானே போடுறோம். எங்கே அந்த நீட்டு விடை என்ன ஆச்சு? நீ கொடுத்த தொண்ணூத்தொம்பது சதவீதம் வாக்குறுதி நிறைவேறி விடுச்சுன்னா அந்த வாக்கு அந்த வாக்குறுதி என்னென்னலாம் நிறைவேறிச்சு, வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்குறமா? இன்ன வரைக்கும் அஞ்சு லட்சம் கோடி வாங்கினா அது என்ன பண்ணாங்கன்னு அப்படின்னு கேட்குறோமா? சிங்கார சென்னை ஒரு சொட்டு தண்ணி நிற்காதுன்றது இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் ரோடு பள்ளமாக தோண்டி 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 போடுறீங்க. ஒரு மாதத்துக்கு முன்பு ரோடு போட்டிருந்த நல்ல இடத்துல இப்போ பார்த்தா பா பாதாளம் பாதாளமாக தோண்டி வச்சுக்கிறீங்க. எதுக்கு இந்த திட்டம்னு தெரியல. இது முன்கூட்டியே திட்டமிட்டு ஏன் செய்திருக்கக்கூடாதுன்ற கேள்வி. இதெல்லாம் பெரும் அரசியல். ஏன்னா பல ஆயிரம் கோடி இதுக்குள்ளாக கொட்டப்படுது. அப்போ இந்த அரசியலெல்லாம் பேசுறதுக்கே வழியை கொடுக்காம Seeman ஐ வந்து சீண்டிட்டு மேடையில் அது நடந்துச்சு இது நடந்துச்சு இதை ஒரு பரபரப்பாக கொண்டுட்டு போகிறது. edappadi palanisamy அவருடைய மேடையில் வந்துட்டு அவங்களுடைய பொதுக்கூட்டத்திலேயே ஆம்புலன்ஸை கொண்டு வந்து அவர் அதை பேச அது ஒரு அரசியலாக கொண்டுட்டு போகிறது. தோற்று போனவருடைய தோற்கிறோம் அப்படின்னு தெரிகிறப்ப இந்த பதற்றமெல்லாம் வந்துடும். இப்படிலாம் செய்வாங்க. எதையாவது போட்டு எதை தின்னால் பித்தம் தெளியும் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்களே, அந்த நிலைக்கு வந்திருக்குது இன்னைக்கு திமுக. எதை தின்னா தனக்கு பித்தம் தெளியும்? கேட்குற கேள்விக்கு ஒரு பதிலும் சொல்ல முடியல. அரசு ஊழியர்கள் கேட்குறாங்க, பதில் இல்லை. ஆசிரியர்கள் கேட்குறாங்க, பதில் இல்லை. போக்குவரத்து தொழிலாளர்கள் ஊழியர்கள் கேட்குறாங்க, பதில் இல்லை. மருத்துவர்கள் வந்து பணி நிரந்தரமற்ற மருத்துவர்கள் கேட்குறாங்க, பதில் இல்லை. செவிலியர்கள் கேட்குறாங்க, பதில் இல்லை. ஒரு ரெண்டாயிரம் பேரை எடுத்து போட்டு விட்டு நாங்கள் செய்துட்டோம், அடுத்தது ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் நிரந்தரன்ற மாதிரி கதையை சொல்லி அரசு ஊழியர்களுடைய ஓட்டு வாக்குகளை வாங்கலாம்னு நீங்கள் திட்டமிடுறீங்க. எத்தனை காலம்தான் ஏமாந்துக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாம் இன்னைக்கு பேசு ஒரு அரசு கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சு. இதான் அரசியல் நெருங்கிடுச்சு. தேர்தல் வரப்போகிறது. தேர்தல் நேரத்தில் நீங்கள் கொடுத்த வாக்குறுதி என்ன என்பதை மக்கள் பரிசீலனை செய்ய வேண்டிய காலகட்டம் இது. இதற்கு வாய்ப்பே கொடுக்காம Seeman ஐ வச்சு ஒரு அரசியல், எடப்பாடி கூட்டத்தை வச்சு ஒரு அரசியல், சில்லித்தனமான அரசியல் என்று அதிமுக தரப்பில் ஒரு ஒரு மூத்த தலைவர், ஒரு நிதானத்திலேயே இருந்துக்கிட்டு வந்த அந்த தலைவர் ஆவேசப்பட்டு நேற்று பேசுகிறாரு. இவ்வளவு கீழ்த்தரமாக இதுதான் இதுதான் உங்கள் ஆட்சியா, இதுதான் உங்கள் நிர்வாகமா, இதுதான் உங்கள் இதுவா, இது ஒரு அவமானமா இல்லையா, உங்களுக்கு அசிங்கமா இல்லையான்னு கேட்குறாரு edappadi palanisamy. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நேற்று பேசியிருக்கிறது வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க ஒரு பேசு பொருளாக இருக்குது. இவ்வளவு மோசமாக இறங்கி செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததை என்ன செய்து என்ன எந்த விஷயத்தை பேச வச்சு என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு பெரிய மடைமாற்ற விஷயத்துக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் தோற்று போனவர்களுடைய ஒரு பதட்டம் தான் நான் பார்க்குறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் தொல் thirumavalavan நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் வந்து சொன்ன அந்த விடயம் ரெண்டு மூன்று நாட்களாக அதுக்கு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் சண்முகம் வந்து ஒரு பதிவை போடுறாரு. அது இதெல்லாம் வந்து சரியில்லை, இப்படி பேசியிருக்கக்கூடாது thirumavalavan. தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யாதீங்க, அது ஒரு குலத்தொழில் மாதிரி அவங்களே தான் செய்யணுமா? பணி நிரந்தரம் செய்துட்டா அவங்க வந்துடுவாங்க, அப்புறம் அவங்களே தான் இருந்துக்கிட்டு இருப்பாங்க, ஏன் வேறு யாராவது செய்யக்கூடாதா அப்படின்ற பெரிய ஏழாம் அறிவை வைத்து, ஏன்னா அவர் மார்க்ஸு, அம்பேத்கர், பெரியாரிசம், குறிப்பாக அறிவாலயத்துக்குள்ளாரே வந்து கிட்டத்தட்ட ஒரு நீண்ட நெடிய காலம் இருந்ததால் பெரியாரிசத்தை வந்து கரைச்சி குடிச்சிருப்பார். அதனுடைய தெரிக்கிற வார்த்தை இருக்குல்ல, எப்படி தெரிக்குதுன்னு பாருங்கள் அந்த சிந்தனை. அவங்கள பணி நிரந்தரம் செய்தால் அதிலே தான் அவங்க வந்து தலைமுறை தலைமுறையாக இருக்கணும்னு யாராவது ஒரு சராசரி அறிவு உள்ளவர்கள் கூட இப்படி பேசுவார்களா என்பது தான் தோழர் சண்முகம் கம்யூனிஸ்ட் கட்சி இதில் சரியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்குது. நீங்கள் பணி நிரந்தரம் பண்ணுங்க, இந்த தலைமுறை இவங்க வேலை செய்வாங்க, அவங்க பிள்ளைங்க அந்த வருமானத்தை வச்சு அந்த இன்னைக்கு இருபத்தைந்து ரூபாய் இந்த நகரத்தில் ஒரு சாமானிய ஒரு உழைக்கும் மக்களுக்கு கிடைக்கிறது பெரும்பாடு. பத்து பதினைந்து வீட்டில் வேலை செய்தாலும் கூட அவங்களுக்கு சராசரி ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா தான் கிடைக்கும். ஒரு அரசு ஊழை அரசு ஊழியர் அரசு வேலை நிரந்தரமாக கிடைக்குது அப்படின்றப்ப பிள்ளைகளை படிக்க வைப்பாங்க. அந்த குடும்பத்தில் நாளைக்கு படித்து வேலையில் போயிட்டான்னா அவங்க ஏன் அந்த வேலைக்கு வர போகிறாங்க? இது ஏன் தோழர் திருமாவளவனுக்கு தெரியலை? தோல்வியினுடைய பதற்றம். அவங்க எப்படி பார்த்தாலும் இந்த முறை அவர்களுக்கு வீழ்ச்சி என்பது மனப்பூர்வமாக தெரிகிறது. ஏதோ ஒன்று முட்டு கொடுத்து இந்த அரசுக்கு நிற்க வைக்க முடியுமா? கிட்டத்தட்ட கட்டடம் வந்து நொறுங்கிக்கிட்டு இருக்குது, ஏதாவது ஒரு பூசு வேலை ஒட்டு வேலை பண்ண முடியுமான்றதுக்கு என்னுடைய முயற்சி இவர் பலியாகிறார். ஒரு மாபெரும் தலைவராக குறிப்பிட்ட ஒரு சமூகத்தாலையும் மற்ற தலைவர்களாலையும் ஒரு காலகட்டத்தில் பார்க்கப்பட்ட அந்த thirumavalavan மிக பெரும் ஒரு போராளியாக இன்னைக்கு தமிழ் தேசியம் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த தமிழ் தேசியத்தினுடைய தொடக்கம் thirumavalavan, அதை மறுக்கவே முடியாது. ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் பல இடத்துல சொல்லியிருக்கிறேன், பெருமையாக சொல்லியிருக்கிறேன். தூய தமிழில் பேர் வைக்கிற இயக்கத்தை இவர் ஆரம்பித்து தமிழ்நாடு முழுக்க ஒரு நல்ல பேர் நிற்க தமிழில் இருக்குது, தமிழ்ச்செல்வன் தமிழரசன் இருக்குன்னா என்னன்னு விசாரிச்சிங்கன்னா அது விடுதலை சிறுத்தைகளுடைய தாக்கமாக தான் இருந்திருக்கும், பேர் வச்சுருப்பாங்க. அப்படிலாம் இருந்து நிறைய விஷயங்கள் தமிழ் தேசியத்தை பற்றி பேசி இன்னைக்கு எங்கே வந்து முட்டு கொடுத்து நிற்கிறார், எந்த அளவுக்கு இறங்கியிருக்கிறார், எங்கே அளவு எந்த அளவுக்கு பலகீனமாக போயிட்டார், ஒரு முன்னாள் போராளின்னு சொல்கிற அளவுக்கு வந்து நிற்கிறார். அவர் மேலே தவறு இல்லை, அவர் எடுத்த முடிவுகள் வந்து அவர் அப்படி பலகீனப்படுத்திடுச்சு. அவர் சுற்றி இருப்பவர்கள் இப்படியானு நமக்கு தெரியாது. இது எங்கே வந்து நிற்கிறதுன்னா அந்த அருந்ததி சமூகம் பணி நிரந்தரம் சரி, ஆல்டர்னேட்டிவ் மாற்று என்ன நீங்கள் சொல்ல வரீங்க? அவங்களுக்கு வருமானம் இல்லை, வருமானத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? உடனே மோடி அரசு செய்து கொடுக்கணும்னு சொல்லாதீங்க. இந்த திராவிட மாடல் அரசு இந்த மண்ணில் எழுபது ஆண்டுகளுக்கு மேலே இருந்துச்சு. அந்த திராவிடத்தை நீங்கள் முட்டு கொடுத்து தோல் கொடுத்து தாங்கிக்கிட்டு இருக்கீங்க. ஏன் இந்த மக்களை இப்படி வச்சுக்கிட்டு இருக்குன்னு ஒரு கேள்வி நீங்கள் கேட்டிருக்கீங்களா? அரசு பணி நிரந்தரம், பணி அந்த நியமனம் வந்து பணி நிரந்தரம் இல்லை, ஓகே. எங்கே போவாங்க? தனியார்கிட்ட போவாங்க. தனியார் என்ன உத்தரவாதம் கொடுப்பாங்க?
இன்றைக்கி வேலைக்கு வச்சு பண்ணுவான், வேலைக்கு வேணான்னு, நாளைக்கு வந்துட்டு ரெண்டு மூணு நாள் உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா சம்பளம் கட்டுன்னுவாங்க. இப்படி பல சிக்கல்களுக்குள்ளே அவங்க வேலை செய்யணும். நிரந்தரமாக அவங்களுக்கு வந்து எந்த உதவும் கிடைக்காது, பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ல போனாக்கா எந்த செக்யூரிட்டி கருவியும் இருக்காது, உத்தரவாதமும் இருக்காது. அப்படி ஒரு வேலையில் தனியார்கிட்ட போய் மிக கொத்தடிமை. நீங்கள் திரும்ப ஒரு சமூகத்தை கொத்தடிமைக்கு தள்ளுறீங்க thirumavalavan அவர்களே. நீங்கள் வந்து ஒரு சமூகத்தை, அது அருந்ததிய சமூகம் மட்டும் சொல்லாதீங்க, எனக்கு தெரிஞ்சு எல்லா சமூகமும் இருக்குது. வறுமையில் இருக்கக்கூடிய எல்லோரும் இன்னைக்கு அந்த வேலைக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறாங்க. அது ஒரு அரசு வேலையாக அறிவிச்சுட்டு சம்பளத்தை வந்து உயர்த்தி இவ்வளோ தான். ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கலாம், நீங்கள் எவ்வளோ வேணாலும் சம்பளம் கொடுக்கலாம். நீங்கள் ஒரு நாள் போயிட்டு கூட இருந்து வாரி பார்த்துட்டு வாங்க, எல்லாருமே சொல்கிறேன், எல்லா தலைவர்களுமே. அதனால் அவங்களுக்கு எவ்வளோ வேணாலும் சம்பளம் போடலாம். இந்த சம்பளம் இவ்வளோ அதிக சம்பளம் நிர்ணயிச்சுட்டு அதுக்கேற்ற அவங்களுக்கு அரசு பணி, நிரந்தரமான பணி அப்படின்ற மாதிரி அரசு இது பண்ணிட்டு இப்போ ஆந்திராவில் நடக்குது, கர்நாடகாவில் நடக்குது, கேரளாவில் இருக்குது, வட மாநிலத்தில் நிறைய மாநிலங்களில் இந்த தூய்மை பணியாளர்களை அரசு ஊழியர்களாக தான் வச்சுருக்குது. தமிழ்நா இந்தியாவுக்கே நாங்கள் தான் முன்னோடின்ற மாதிரி இப்படி தலை குனிஞ்சு நிற்கிற அந்த கருத்தை சொல்லக்கூடாது. சமூக நீதி பெரியாரிசன்னு பேசாத பல மாநிலங்களில் இந்த தூய்மை பணியாளர்களை அரசு வேலையாக வச்சுக்கிட்டு இருக்குது. எல்லோரும் அதுக்குள்ளே போகிறாங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் வைக்கணும்னு நீங்கள் கேட்குறத விட்டுட்டு அப்படி செய்துட்டிங்கன்னா அதில் இடஒதுக்கீடு அடிப்படையில் எல்லாம் வேலைக்கு வந்து இந்த மிக பெரும் பட்டப்படிப்பு படித்தவங்களாம் அந்த வேலைக்கு, சாதாரண ஒரு பியூன் வேலைக்கு வந்துட்டு பட்டதாரிகள்லாம் வந்து நிற்கிறத கொடுமை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சாதாரண எட்டாம் வகுப்பு படித்த ஒரு உதவி அலுவலக உதவியாளர் பியூன் வேலைன்னு சொல்கிறதுக்கு அரசு அறிவித்த உடனே பட்டதாரிகள்லாம் வந்து உள்ளே நுழைஞ்சிடுறாங்க. அந்த நேர்முக தேர்வுக்கு வேதனையாக இருக்குது. அப்படி இருக்கப்ப இந்த தூய்மை பணியாளர்கள்ன்றது இது ஒரு இப்போ வெளிநாடுகளில் நிறைய இருக்குது. அங்கே சாதியை பார்த்த செய்கிறாங்க. இது கலைஞருமே நீங்கள் அரசு ஊழியராக கொண்டு வந்துட்டாங்கன்னா எல்லோரும் அதில் உரிமையை கேட்பாங்க. எனக்கு ஒரு நிரந்தரமான அரசு ஊழியர் அரசு வேலை வேணும். எல்லா சமூகத்திலையும் பிற்படுத்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் எல்லாமே சாதி ஆதிக்கத்தில் இருந்தாலும் கோட்டீஸ்வரராக இருக்கிறாங்க. வறுமையில் இருக்கிறவங்க எத்தனை லட்சம் பேர் இருக்கிறாங்க. எல்லாருமே வேலையை நோக்கி வருவாங்க. அரசு வேலை பகிர்ந்துக்கும். அவர் கௌரவமாக பார்க்கும்போது அப்புறம் அதில் போட்டி வரும். எல்லாருக்குமே எல்லா வேலையும் அதில் இருக்கணும், பங்கு எடுத்துக்கணும், எங்களுக்கு இடஒதுக்கீடு அதுலேயும் வேணும்னு வந்துடுவாங்க. மாறிட்டு போட்டும் ஒரு சமூகம் பெருக்கிற வேலையை குறிப்பிட்ட சமூகம் தான் செய்யுதுன்றது இப்போவே மாறிட்டாங்க. இப்போவே நிறைய பேர் கலந்து தான் உள்ளே போராடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் என்ன சொல்ல வரீங்க? அதான் அந்த திராவிடத்தினுடைய புத்தி, தாழ்த்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் இந்த திராவிடம் அவங்களை காலங்காலமாக வச்சுக்கிட்டு இருந்ததில்லை. அந்த சிந்தனையிலிருந்து நீங்கள் வெளியே வரக்கூடாதுன்றதுக்காக அதுக்கு ஒத்துவுதுற அந்த போக்கு இருக்குதுல்ல. நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் இல்லை, தாழ்த்தப்பட்டோம்னா எங்களை தாழ்த்தியவன் யாருன்னு இன்ன வரைக்கும் நீங்கள் கேட்கல இல்லை. அதே திராவிடத்தினுடைய ஊதுகுழல அவன் சொல்கிறான், நீங்களும் அதை கேட்டுக்கிட்டு ஒரு அரசியல் பண்ணதுனுடைய வேலை அந்த தாழ்வு மனப்பான்மை இன்ன வரைக்கும் அந்த மக்கள்கிட்ட இருக்குது. இதை உடைக்கிறதுக்குன்னா அது பணி நிரந்தரம், அதுதான் வந்து உறுதியாக இருக்கும். அதில் எல்லா சமூகமும் வந்து வேலை எடுத்துப்பாங்க. இடஒதுக்கீடு வேணும்னுவாங்க. கடைசியாக பதினெட்டு சதவீதம் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அட்டவணை பிரிவுக்கு இருக்கும். மீதி எல்லாரும் எல்லா வேலையும் செய்வாங்க. அது ஒரு கவர்மெண்ட் வேலை, கம்பீரமாக போவாங்க, நேரத்துக்கு செய்துட்டு வருவாங்க. நீ ஏன் அதை தாழ்த்தியதை தாழ்த்தப்பட்ட தொழிலாக ஏன் பார்க்குற? அதை குலத்தொழிலாக ஏன் பார்க்குற? அரசு வேலையை ஒரு குலத்தொழிலாக மட்டுமே பார்க்கணும்னு எப்படி திராவிட அரசு வச்சிருக்குமா? வச்சுன்னு இருந்ததா? அப்போ நீங்கள் இவ்வளோ காலமும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்களா? பத்து பதினைந்து ஆண்டுகளாக நீங்கள் முட்டு கொடுத்துட்டு உட்காந்துக்கிறீங்களே, ஏன் அதெல்லாம் மாற்றலை?
மாற்றிருக்கணும் இல்லை, இது வந்து ஒரு குலத்தொழிலாக வச்சுருக்காதீங்க, இது எல்லாருக்கும் எல்லாம் வரணும்னு இத்தனை ஆண்டு காலமாக செய்து அது கீழ்மட்ட வேலை அந்த மக்கள் நிரந்தரமாக பண்ணிங்கனாக்கா அந்த வேலையில் எல்லாரும் வந்து சேருவாங்க, பணி நிரந்தரம் இருக்கும், ஊதிய உயர்வு வந்துட்டு இருக்கும், தொழில் பாதுகாப்பு இருக்கும், எல்லா விதத்தில் இருக்கிறது. எதுவுமே இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஒன்றும் இல்லை, சரி அந்த வேலையை நிறுத்திடலாம், யார் செய்வாங்க? யாரோ ஒரு கான்ட்ராக்டர் எடுத்துகிட்டு வந்து செய்கிறான். இப்போ அதான் ஆந்திரா கொடுத்துருக்காங்க. அவர் வந்து என்ன பண்ணுவார்? அப்போ அங்கே போய் செய்கிறது வந்து நியாயமா உங்களுக்கு? அரசுக்கிட்ட செய்கிறதுக்கு மட்டும் உங்களுக்கு இந்த வேணாம், அதை ஒழிச்சிருங்க, அது குலத்தொழிலாக வருதுன்னு ஏன் குலத்தொழிலாக வர மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கீங்க சாமி? அதான் கேள்வி. ஆக முட்டு கொடுத்து தான் வாழணும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டு இருப்பாரு. எவ்வளவு தாழ்ந்து போச்சு பாருங்க அந்த சிந்தனை. மிக பெரும் ஒரு சிந்தனையாளராக இருந்த தோழர் எங்களுக்கெல்லாம் வலிக்குது. எல்லோருக்குமான ஒரு உதாரணமாக நீங்கள் இருந்துட்டு இருந்தீங்க, ஒரு முன்னத்தியராக இருந்துக்கிட்டு இருந்தீங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன வருது, இந்த சமூகத்தில் என்ன வைக்கப்படுதுன்னு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம். இன்றைக்கி உங்கள் கூட இருக்கிற சக கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி உங்களை துப்பி பேசுகிற அளவுக்கு வந்திருக்கீங்க. இதுக்கு முட்டு கொடுத்து கம்யூனிஸ்ட் வேறு விமர்சனம் பண்ணிக்கிட்டு பேசுகிறீங்க. எந்த அளவுக்கு இதெல்லாம் நான் தோ தோல்வியினுடைய உச்சக்கட்ட ஒரு பயம். இதெல்லாம் தோல்வி அப்படின்னு வந்துட்டுனுடைய நீங்கள் எப்படியாவது முட்டு கொடுத்து ஒட்டு வேலை பார்த்த வச்சு ஜெயிக்க வச்சிடலாமான்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே வருது இல்லை? அதனுடைய வெளிப்பாடு தான் எந்த கருத்தை எப்படி பேசுகிறோம்னு சொல்லிட்டு நீங்கள் முன்னே நின்று, நீங்கள் முன்னாடி இருந்து இந்த போராட்டத்தை வழி நடத்தி வெற்றியாக தோல்வியாக அதில் தான் நம்ம வாழ்ந்து காட்டுறோம் இந்த மக்களுக்கு. இது ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லை, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நாளைக்கு பயனுள்ளதாக இருக்குன்ற இடத்துல thirumavalavan தோழர் முன்னாடி இருந்திருக்கணும். இது எல்லாம் சேர்ந்து எங்கே வெளிப்படுதுன்னா அந்த பயம், அந்த அச்சம், தோல்வியினுடைய ஒரு உச்சக்கட்டம். அதுதான் திமுக அரசு ஆம்புலன்ஸ் வண்டியை குறுக்க விடுது. Seeman நிகழ்ச்சிகளில் குறிப்பாக எல்லா இடத்துலையும் இப்போ ஒரு கலவரத்தை ஏற்படுத்தின மாதிரி செய்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த பக்கம் நீங்கள் இப்படி உளறி கொட்டி மக்கள் மத்தியிலேயே ஒரு பெரிய அவநம்பிக்கையை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு ஆளாகிக்கிட்டு இருக்கீங்க. அதுதான் வேதனை. thirumavalavan இப்படி ஆக்கிட்டாரே அப்படின்ற வேதனை எங்களை போன்றவர்களுக்கும் இருக்கிறது. இது எல்லாத்தையும் வந்து இந்த நேரத்தில் பேச வேண்டிய ஒரு கட்டாயம். அரசியல் வந்து எவ்வளோ மாறிக்கிட்டு இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் எல்லாம் பார்த்துருக்குது. உங்களுக்கு அண்ணா காலத்துலேருந்து திராவிடம் தலைக்கு வந்தது பிறகு பார்த்தீங்கன்னா அதிலிருந்து தூய்மை பணியாளர்கள் எப்படி இருக்காங்கன்றது நீங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தியிருக்கலாமா? பணி நிரந்தரம்லாம் செய்யாதீங்க, அவங்க குலத்தொழில் அவங்களாவே இருந்துட்டு இருப்பாங்க. ஏன் இந்த திராவிட அரசு இப்படியே குலத்தொழிலாக அவங்கள மட்டும் வச்சிருக்கணும் என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கீங்களா நீங்கள்? ஆக தோல்வியை நோக்கி நீங்கள் நகர்ந்து கொண்டிருக்கல, அதனுடைய வெளிப்பாடு திமுகவும் அதனுடைய ஒட்டுக்குழுக்களாக இருக்கிற உங்களை போன்றவர்களும் இவ்வளோ பதற்றுக்குள்ளாக நீங்கள் உங்களுடைய செயல்பாடு காட்டுதுன்றது தான் அந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் விரிவாக நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.